Praise the Lord. அக்கா, கிறிஸ்மஸ்னா என்னன்னு ஐடியா இருக்குதா?
கிறிஸ்மஸ் தெரியாம இருக்குமா? கிறிஸ்மஸ்னா ஏசப்பாவோட பிறந்த நாள். ஏசப்பாவோட பிறந்த நாளைக்கு என்ன பண்ணுவோம்? வீடெல்லாம் சுத்தம் பண்ணுவோம் இல்லையா? அப்புறம் வெள்ளை அடிப்போம், நாங்கள் அப்புறம் ட்ரீ வைப்போம், ஸ்டார் கட்டுவோம், எல்லாமே செய்வோம். பயங்கர கொண்டாட்டம் தான். அப்ப
சரி சரி, ட்ரீ வைக்கிறோம், ஸ்டார் எல்லாம் கட்டுறோம், எதுக்காக கட்டுறோம்னு தெரியுமா?
எதுக்காக கட்டுறோம்னு தெரியாம யாராவது கட்டுவாங்களா? நாங்களாம் பரம்பரை கிறிஸ்தவர்கள். எங்க தாத்தா கட்டினாங்க, எங்க அப்பா கட்டினாங்க, இப்போ நாங்களும் கட்டுறோம். இது தெரியாம யாரா இருப்போமா?
இதெல்லாம் ஒரு காரணமாக்கா? ஸ்டார் எதுக்கு கட்டுறோம் தெரியுமா? ஏசப்பா பிறந்திருக்கிற இடத்திற்கு சாஸ்திரிகளுக்கு வழிகாட்டுன அந்த நட்சத்திரங்களை போல இந்த நாட்கள்ல ஆண்டவர் அறியாத அநேகருக்கு நம்ம ஒரு வழிகாட்டியா இருக்கணும். ஏசப்பா கிட்ட அவங்கள கொண்டு வந்து சேர்க்கிற ஸ்டார்ஸா நம்ம எல்லாரும் இருக்கணும் அப்படின்றத காட்டுறதுக்காக தான் இந்த ஸ்டாரை கட்டுறோம்.
ஓ, நம்மெல்லாம் ஸ்டார்ஸா இருக்கணும்னு சொல்லி நம்ம ஸ்டார் கட்டுறோமா?
இனியா?
நான் நினைச்சேன் முன்னாடி நிலாவை காமிச்சு சாப்பாடு ஊட்டுற மாதிரி ஏசப்பாக்கு இது ஸ்டாரை காமிச்சு சாப்பாடு ஊட்டிருப்பாங்களோன்னு நினைச்சோம்.
ஆமாக்கா, ஆமா ஆமா, ஸ்டாரை காட்டி சோறு ஊட்டுனாங்களாம். இந்த கதை நல்லா இருக்குதே.
நான் அப்படி நினைச்சிட்டேன்.
சரி சரி, இனியாவது நம்ம எல்லாரும் அந்த ஸ்டாரை கட்டும்போது நான் ஒரு ஸ்டாரா இருக்கிறேனா அப்படின்ற ஒரு கொஷனோட கட்டுவோம். இந்த கிறிஸ்மஸ் அநேகரை ஆண்டவர்கிட்ட கொண்டு வர ஒரு கிறிஸ்மஸாக மாறும்.
இந்த கிறிஸ்மஸ் எதுக்காக நம்ம கொண்டாடுறோம்னு சொல்றதுக்காக கிறிஸ்மஸ் என்றால் என்ன உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி எபி பிரதரும் சரண்யா சிஸ்டரும் நமக்காக சொல்ல வராங்க.
என்று உங்களுக்கு தெரியுமா?
கிறிஸ்துவாக வந்தவரை உங்களுக்கு தெரியுமா?
கிறிஸ்துமஸ் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா?
கிறிஸ்மஸ் என்றால் என்னவென்று
கிறிஸ்துவாக வந்தவரை உங்களுக்கு தெரியுமா? Merry Christmas, oh Merry Christmas, Merry Christmas, oh Merry Christmas, Merry Christmas, oh Merry Christmas, Merry Christmas, oh Merry Christmas.
கன்னிகைக்கு பிறந்தவர் தூய்மையானவர், தொழுவத்தில் பிறந்தவர் தாழ்மையானவர். கன்னிகைக்கு பிறந்தவர் தூய்மையானவர், தொழுவத்தில் பிறந்தவர் தாழ்மையானவர். தேவ சித்தம் நிறைவேற மனிதனானவர். தேவ சித்தம் நிறைவேற மனிதனானவர். உந்தன் எந்தன் பாவம் நீக்க பலியானவர். Merry Christmas, oh Merry Christmas, Merry Christmas, oh Merry Christmas, Merry Christmas, oh Merry Christmas, Merry Christmas, oh Merry Christmas. கட்டப்பட்ட மனிதரை விடுவித்தாலவே,
விடுவித்தாலவே,
குற்றப்பட்ட மக்கள் எல்லாம் திருந்தி வாழவே,
திருந்தி வாழவே,
கட்டப்பட்ட மனிதரை விடுவித்தாலவே, குற்றப்பட்ட மக்கள் எல்லாம் திருந்தி வாழவே, பாரப்பட்ட மனிதரின் பாரங்கள் தாங்கவே, பாரப்பட்ட மனிதரின் பாரங்கள் தாங்கவே,
பாவப்பட்ட மனிதரின் பாரங்கள் நீங்கவே,
பாவப்பட்ட மனிதரின் பாவங்கள் நீங்கவே. Merry Christmas, oh Merry Christmas, Merry Christmas, oh Merry Christmas, Merry Christmas, oh Merry Christmas, Merry Christmas, oh Merry Christmas. Christmas என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? கிறிஸ்துவாக வந்தவரை உங்களுக்கு தெரியுமா?
கிறிஸ்துமஸ் என்றால் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? கிறிஸ்துவாக வந்தவரை உங்களுக்கு தெரியுமா? Merry Christmas, oh Merry Christmas, Merry Christmas, oh Merry Christmas, Merry Christmas, oh Merry Christmas, Merry Christmas, oh Merry Christmas.